ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு இயல் ஏழில் இருக்க உரைநடை பாரத ரத்னா எம்.ஜி.இராமசந்திரன் இந்த லெசன் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு உரைநடையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நுழையும் முன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நுழையும் முன் என்னன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். எல்லாருமே வந்து தான் செய்கிற செயல்களில் வெற்றியாளராக வரணும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். ஆனால் ஒரு சிலர்னால மட்டும்தான் அந்த நினச்ச மாதிரியே வந்து வெற்றியாளராக வர முடியும். அந்த மாதிரி வெற்றியாளராக வந்து மக்களோட மனதில் இருக்கிற தலைவர்களில் ஒருத்தராக இன்றளவும் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து எம்.ஜி.இராமசந்திரன் அவர்கள். அவர்களை பற்றி தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எம்.ஜி.இராமசந்திரன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கிற ஆணையடி பள்ளியில் படிச்சிருப்பாங்க. அந்த பள்ளியில் படிக்கும்போது ஒரு நாள் வந்து லஞ்ச் பிரேக் விட்டுருப்பாங்க. அந்த லஞ்ச் பிரேக்கில் எல்லா மாணவர்களுமே சாப்பிட்றதுக்காக போயிருப்பாங்க. ஆனால் பசியோட இரண்டு சகோதரர்கள் மட்டும் ஓரமாக அமர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து அண்ணா கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அண்ணா வந்து கொஞ்சம் பொறுத்துக்கோ, நம்ம ஈவினிங் வீட்டுக்கு போனதும் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தம்பி வந்து ஏன் நமக்கு வந்து அம்மா வந்து சாப்பாடே கொடுக்கறது கிடையாது, ஸ்கூலுக்கு ஏன் சாப்பாடே கொடுத்து அனுப்புறது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அண்ணா வந்து அம்மா வீட்டு வேலை செஞ்சு கொண்டு வர்ற பணத்தில் தான் நம்ம வந்து சாப்பிட்றோம், அந்த பணம் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தான் போதுமானதாக இருக்குது, அம்மாவும் பாவம் என்ன செய்வாங்க, அவங்கனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க, இன்றைக்கி வந்து ஈவினிங் வரும்போது எப்படியும் அரிசியோடு வருவாங்க, நமக்கு ஏதாவது அந்த அரிசியை வச்சு உணவு சமைச்சு தருவாங்க, அது வரைக்கும் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து தம்பியை அணைத்து ஆறுதல் கூறிட்டு ரெண்டு பேரும் வந்து படிக்க போயிடுவாங்க அந்த பசியோடவே. இதே மாதிரி நாட்களும் காலங்களும் வேகமாக வந்து போயிட்டே இருக்குது. ஒரு நாள் வந்து அந்த சகோதரர்களில் தம்பி வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக ஆகிறாங்க. அப்போ தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆன உடனே தான் வந்து பள்ளி பருவத்திலிருந்து பசியால் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதையெல்லாம் மறக்காமல் தன்னோட உள்ளத்தில் அப்படியே ஞாபகம் வச்சு தான் முதலமைச்சராக ஆனதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டு குழந்தைகள் எல்லாமே பசியறியாமல் படிக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு காமராசர் அவர்களால் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி பருப்பு, காய்கறி முதலியவற்றோட சத்தான உணவுகளை பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதிய உணவு திட்டத்தை மாற்றி சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருப்பாங்க. யார் அப்படின்னா நம்ம எம்.ஜி.ஆர் அவர்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இளமை காலத்தில் பசியோட கொடுமையை மறக்காமல் தான் ஆட்சிக்கு வந்த உடனே பள்ளி குழந்தைகளோட பசியை தீர்க்க திட்டம் தீட்டியவர் தான் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அமை அவர்கள். ஸோ வந்து எம்.ஜி.இராமசந்திரன் அவர்கள் புரட்சி தலைவர் என்று அழைக்கப்பட்டிருப்பார்.
அடுத்து புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களோட பர்த் டேட்டை பற்றி பார்த்துடலாம். அப்படின்னு எம்ஜிஆரோட பெற்றோர் வந்து கேரளாவை சேர்ந்தவர்கள். இவங்க குடும்பத்தோட கேரளாவிலிருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்திருப்பாங்க. இலங்கையில் கண்டி அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி திங்கள் பதினேழாம் நாள் கோபாலன் சத்யபாமா அப்படிங்கிற இணையாருக்கு ஐந்தாவது மகனாக எம்.ஜி.ஆர் அவர்கள் பிறந்திருப்பாங்க. இவர் குழந்தையாக இருக்கிறப்பவே வந்து தந்தை இறந்திருப்பார். அதனால் எம்ஜிஆரோட தாயார் தான் குழந்தைகளோட தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்தில் குடிபெயர்ந்திருப்பாங்க. எம்ஜிஆரோட பெற்றோர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள். கேரளாவிலிருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்திருப்பாங்க. அந்த குடிபெயர்ந்த சமயத்தில் தான் இலங்கையில் கண்டி அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி திங்கள் பதினேழாம் நாள் கோபாலன் சத்யபாமா அப்படிங்கிற இணையாருக்கு ஐந்தாவது மகனாக எம்.ஜி.ஆர் அவர்கள் பிறக்கிறாங்க. இவர் குழந்தையாக இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட தந்தை இறந்துறாரு. அதுக்கப்புறம் தாயார் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்தில் குடியேறுறாங்க. அந்த கும்பகோணத்தில் தான் ஆனையடி பள்ளி அப்படிங்கிற பள்ளியில் புரட்சி தலைவர் அவர்கள் படிக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எம்.ஜி.ஆர் வந்து வறுமையோட கொடுமையை நல்லாவே வந்து புரிஞ்சு கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான். அதனால வந்து பார்த்திங்கன்னா தன்னோட படிப்பை வந்து தொடர முடியாமல் போயிடுச்சு. வறுமையின் காரணமாக தன்னோட பள்ளி படிப்பை தொடர முடியாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா நாடக குழுவில் சேர்றாரு. நாடக குழுவில் சேர்ந்த உடனே பெரிய வேடங்களையெல்லாம் இட்டு அவர் நடிக்கலை. ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன வேடங்களில் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. தன்னோட நடிப்பாற்றலால் நாடகக்குழுவோட முதன்மை நடிகராக உயர்ந்துறாரு. ஃபஸ்ட்டு ஒரு நாடக குழுவில் சேர்றாரு, சின்ன சின்ன வேடங்களில் வந்து நடிக்க தொடங்குறாரு. அதுக்கப்புறம் தன்னோட நாடக நடிப்பாற்றலால் நாடகக்குழுவோட முதன்மை நடிகராக உயர்ந்துடுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படத்துறையிலையும் நுழையிறாரு. நாடகத்துறையில் வந்து எப்படி சின்ன சின்ன வேடங்கள் ஆரம்பித்தாரோ அதே மாதிரி தான் திரைத்துறையிலையும் சிறு சிறு வேடங்களில் நடிக்க தொடங்கி கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோவாகவும் மாறிடுறாரு. அப்போ ஹீரோவாக வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் நடிக்கிற கதைகளில் அவர் நடிக்கிற கதா மாந்த கதை மாந்தர்கள் மூலமாக ஏழை எளியோர், உழவர்கள், தொழிலாளர்கள் இவங்களோட முன்னேற்றத்திற்கான கருத்துக்களை அவர் வந்து அவரோட நடிப்பு மூலமாக எடுத்துரைக்கிறாரு. இந்திய அரசால் மிகச்சிறந்த நடிகருக்கு வழங்குற விருது தான் பாரத் அப்படிங்கிற பட்டம். இது வந்து நம்ம எம்.ஜி.இராமசந்திரன் அவர்களுக்கு கிடைத்தது. மக்களோட முன்னேற்றத்திற்கான எல்லா கருத்துக்களையும் எம்.ஜி.ஆர் அவர்கள் எடுத்துரைத்ததுனால இவர் புரட்சி கவிஞர் அப்படின்னும் மக்கள் திலகம் அப்படின்னும் அழைக்கப்பட்டார். இவர் வெறும் நடிகராக மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இருந்திருப்பார். அதனால திரைத்துறையில் பன்முகத்திறமை கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எம்.ஜி.ஆர் அவர்களை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்.ஜி.ஆர் திரைப்படங்களில் தானே பாடி சில பாடல்களை நடிச்சிருப்பார். அந்த பாடல்கள் மூலமாக மக்களுக்கு உயர்ந்த எண்ணங்களை விதைத்திருப்பார். அப்படி அவர் பாடின ஒரு பாடல் தான் மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படிங்கிற பாடல். இந்த மாதிரி பாடல்கள் மூலமாக மக்கள் வந்து ஒரு மனிதன் எந்த மாதிரி நோக்கத்தோட வாழ வேண்டும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறாரு. மேலே பார்த்தோம் இல்லையா, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். இந்த பாடல் மூலமாக மனிதன் எத்தகைய நோக்கத்தோட வாழ வேண்டும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்வில் உயர்நிலையை அடைந்த பின்னரும் எளிமையாக வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னவர் தான் எம்.ஜி.ஆர் அவர்கள். வாழ்வில் நம்ம எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையை அடைந்தாலும் அந்த உயர்ந்த நிலைக்கு பின்னரும் எளிமையான வாழ்வையை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா அப்படிங்கிற பாடல் மூலமாக இதை வந்து எடுத்துரைத்திருப்பார். இந்த பாடலுக்கு இலக்கணமாகவும் எம்.ஜி.ஆர் அவர்களே திகழ்ந்திருப்பார். அடுத்து பொன்மனச்செம்மல். பொன்மனச்செம்மல் என்று எம்.ஜி.ஆர் அவர்கள் அழைக்கப்பட்டிருப்பார். எதனால் பொன்மனச்செம்மல் அப்படின்னு எம்.ஜி.ஆர் அவர்கள் அழைக்கப்படுறாங்க அப்படின்னா, எம்.ஜி.ஆர் தாம் ஈட்டிய செல்வங்கள் எல்லாத்தையுமே வந்து மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தவர். அதனால தான் பொன்மனச்செம்மல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புயல், வெள்ளம் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் ஏற்படுறப்பவெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாத்துக்குமே உணவு, உடை வழங்கி அவர்களோட துயரங்கள் துயரத்தை வந்து போக்கியிருப்பார். எம்.ஜி.ஆர் அவர்கள் ஒரு முறை வெளியூருக்கு போயிட்டு மகிழுந்தில் சென்னைக்கு திருப்பி வந்துட்டுருப்பார். வந்துட்டு இருக்கிற அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா, வழியில் மூதாட்டி ஒருத்தங்களும் பத்து வயசு இருக்கிற சிறுமி ரெண்டு பேரும் தலையில் புல்கட்டுகளை சுமந்துட்டு வருவாங்க. அப்போ காலில் பார்த்தீங்க அப்படின்னா காலணி இல்லாமல் வந்துட்டுருப்பாங்க. அப்போ காலணி இல்லை அப்படிங்கும்போது, செப்பல் இல்லை அப்படிங்கும்போது வெயிலோட தாக்கத்தினால அந்த ரோட்டோட சூடு பொறுக்க முடியாமல் சாலையோரத்தில் இருக்கிற மர நிழல்களில் நின்றுட்டும் மறுபடியும் கொஞ்சம் தூரம் நடந்து வர்றது, ஒரு மர நிழலில் நிற்கிறது, இந்த மாதிரியே வராங்க. அதைய வந்து எம்.ஜி.ஆர் அவர்கள் பார்க்குறாரு. பார்த்துட்டு நம் அவர் வந்துட்டு இருந்த மகிழுந்தை நிறுத்த சொல்லிட்டு உடனே தன் கூட வந்து வந்த மனைவியோட காலணியையும் உறவினரான ஒரு பெண்ணோட காலணி, ரெண்டு பேர்த்தோட காலணியும் வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்டு, அது கூட வந்து கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு அவர் வந்து மகிழுந்தில் ஏறி சென்னை வராரு. இந்த மாதிரி ஏழை எளியவர்கள் காலில் காலணி இருக்க காலணி கூட இல்லாமல் நடந்து வர்றது அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து அவரோட மனதில் ஆழமாக பதிஞ்சிருது. அதனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பின்னாள்களில் பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டம் எம்.ஜி.ஆர் அவர்களோட காலத்தில் வந்திருக்கும். இவர் தான் வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பார். அடுத்தது இதே மாதிரி எம்.ஜி.ஆர் ஒரு டைம் வந்து படப்பிடிப்புக்காக காஷ்மீர் போயிருப்பார். அங்கிருந்த இந்திய படை வீரர் நலச்சங்கத்தினர் வந்து அவங்களோட சங்க விழாவிற்கு வருகை தரணும் அப்படின்னு சொல்லி எம்.ஜி.ஆர் கிட்ட கேட்டிருப்பாங்க. அதை சரின்னு சொல்லி ஒப்புக்கொண்ட எம்.ஜி.ஆர் வந்து அந்த சங்கத்துக்கு போயிட்டு அந்த சங்க விழாவுக்கு நன்கொடை வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பாரு. ஆனால் அந்த டைமில் அவர்கிட்ட வந்து கையில் பணம் இருந்திருக்காது. அதனால் அங்கே அவர் கூட தங்கியிருந்த தமிழ்நாட்டு தொழிலதிபர் ஒருத்தர்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டை கடனாக வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி அதையே வந்து நன்கொடையாக கொடுத்துட்டு வந்திருப்பார். கொடுத்துட்டு சென்னை வந்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு வேலையாக அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, அந்த தொழிலதிபர்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி அவர் தன்னோட செல்வத்தை வாரி வழங்கியதுனால இவர் வந்து பொன்மன செம்மல் அப்படின்னு சொல்லி மக்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார். இப்போ பொன்மன செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா எம்.ஜி.இராமசந்திரன் அவர்கள். எம்.ஜி.இராமசந்திரன் அவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் அவர்களோட பணிகளை பாராட்டி டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கும். எம்.ஜி.இராமசந்திரன் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு அவரோட நினைவை போற்ற வகையில் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தையும் நிறுவியிருக்கு. அடுத்து சென்னை மெரினா பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு எழிலார்ந்த நினைவிடம் ஒன்றை அமைத்திருக்கு. இவரோட இறப்புக்கு பின்னாடி இந்திய அரசோட மிக உயரிய விருது தான் பாரத ரத்னா விருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய மாமணி விருது. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு இந்திய அரசு வழங்கியிருக்கும். இந்தியாவின் மிக உயரிய விருது பாரத ரத்னா விருது, இந்தியா மாமணி விருது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இறந்ததுக்கு அப்புறமா இவருக்கு இந்த பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கும். எம்.ஜி.ஆர் முதலமைச்சராக இருந்தப்ப ஏழை எளிய மக்களோட வாழ்க்கை தரம் உயர் உயர்றதுக்கு ரொம்ப பாடுபட்டிருப்பார். அந்த காலகட்டத்தில் இவர் பல்வேறு வகையான சமூக நலத்திட்டங்களை ஏற்படுத்தியிருப்பார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பு அற்றவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சமூக நலத்திட்டங்களை எம்.ஜி.ஆர் அவர்கள் ஏற்படுத்தியிருப்பார். இந்த சமூக நலத்திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது வந்து இம்பார்ட்டண்ட். எம்ஜிஆரோட நூற்றாண்டு விழாவையொட்டி எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழக அரசால் சென்னையில் இருக்க சென்னையிலையும் மதுரையிலையும் பேருந்து நிலையங்களுக்கு எம்.ஜி.ஆர் அப்படிங்கிற பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கும். எம்ஜிஆரோட நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழக அரசால் சென்னை மாநகரத்திலும் மதுரையிலும் பேருந்து நிலையங்களுக்கு எம்.ஜி.ஆர் பெயர் சூட்டப்பட்டிருக்கும். இந்திய அரசு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்.ஜி.இராமசந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்து பெருமைப்படுத்தியிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆரோட தமிழ் வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகள் வந்து செஞ்சிருப்பார். எம்.ஜி.ஆர் வந்து தமிழ் வளர்ச்சிக்கு வந்து பல்வேறு பணிகளை செஞ்சிருப்பார். தந்தை பெரியார் எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டிருப்பார். அவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களில் சிலவற்றை எம்.ஜி.ஆர் அவர்கள் நடைமுறைப்படுத்தி தமிழ் எழுத்து முறையை எளிமைப்படுத்தியிருப்பார். அப்போ எழுத்து சீர்திருத்தம் தந்தை பெரியாரால் கொண்டு வரப்பட்டு அது எம்.ஜி.ஆர் அவர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து மதுரை மாநகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்றிருக்கும். இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். அடுத்து தஞ்சையில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவிச்சிருப்பார். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? தந்தை பெரியார் அவர்களால் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கும். இதை நடைமுறை அதில் சிலவற்றை நடைமுறைப்படுத்தியவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு மதுரை மாநகரில் நடைபெற்றிருக்கும். இதை சிறப்பாக நடத்தியவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். அடுத்து தஞ்சாவூரில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவிச்சிருப்பார். இந்த மாதிரி செயல்கள் மூலமாக எல்லாத்தையுமே கவர்ந்த எம்.ஜி.ஆர் அவர்கள் புரட்சி நடிகராக பெயர் பெற்று பொன்மனச் செம்மலாக வளர்ந்து மக்கள் திலகமாக உயர்ந்து புரட்சி தலைவராக மக்களோட மனதில் நீங்கா இடம்பெற்று நிலைத்து வாழ்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த பாடத்தை முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து திருப்பியும் ஒரு டைம் இந்த பாடத்தில் இருக்க இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸை மட்டும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரீகால் பண்ணிடலாம். வேணும் அப்படின்னா திருப்பி ஒரு டைம் பார்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா எம்.ஜி.ஆர் அவர்கள் கும்பகோணத்தில் இருக்கிற ஆணையடி பள்ளியில் படிச்சிருப்பார். அடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா இவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக வந்ததுக்கப்புறமா காமராசர் காலத்தில் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி காய்கறிகள், பருப்பு முதலியவற்றோட உணவு வழங்கணும் அப்படின்னு சொல்லி இதைய சத்துணவு திட்டமாக மாற்றியிருப்பார். காமராசரால் கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டம் எம்.ஜி.இராமசந்திரன் அவர்களால் சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டிருக்கும். அடுத்து இவர் புரட்சி தலைவர் என்று அனைவராலும் போற்றப்படுகிறார். ஃபஸ்ட்டு நாடக குழுவில் தான் சேர்ந்து நடித்திருப்பார். நடிப்பாற்றலால் நாடக குழுவோட முதன்மை நடிகராக உயர்ந்திருப்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களால் புரட்சி புரட்சி நடிகர் அப்படின்னும் மக்கள் திலகம் அப்படின்னும் அழைக்கப்படுவார். இந்திய அரசு மிகச்சிறந்த நடிகருக்கு வழங்கும் பட்டம் வந்து பாரத் அப்படிங்கிற பட்டம். இந்த பட்டத்தை எம்.ஜி.இராமசந்திரன் அவர்கள் பெற்றிருப்பார். அடுத்து நடிகராக மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இருந்து திரைத்துறையில் பன்முக திறமை பெற்றவர் எம்.ஜி.ஆர் அவர்கள்.
இவங்களோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவை சேர்ந்தவர்கள். இவங்க குடும்பத்தோட இலங்கைக்கு குடிபெயர்ந்திருப்பாங்க. இலங்கைக்கு குடிபெயர்ந்ததுக்கு அப்புறமா இலங்கையில் இருக்க கண்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி திங்கள் பதினேழாம் நாள் கோபாலன் சத்யபாமா இணையாருக்கு ஐந்தாவது மகனாக எம்.ஜி.ஆர் அவர்கள் பிறந்திருப்பாங்க. இவர் குழந்தையாக இருக்கும்போதே தந்தை வந்து இறந்ததன் காரணமாக தாயார் குழந்தைகளோட தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்தில் குடியேறியிருப்பாங்க. அப்படி கும்பகோணத்தில் குடியேறி தான் ஆணையடி பள்ளியில் எம்.ஜி.ஆர் அவர்கள் பிற படிச்சிருப்பாங்க. அடுத்து எம்.ஜி.ஆர் அவர்கள் பாடின பாடல் தான் பார்த்தீங்க அப்படின்னா, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படிங்கிற பாடல் வரிகள் எம்.ஜி.ஆர் அவர்களால் தான் எழுதப்பட்டிருக்கும். இந்த பாடல் வரிகள் மூலமாக மனிதன் எத்தகைய நோக்கத்தோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறத எடுத்துரைச்சிருப்பார். அடுத்தது வாழ்க்கையில் உயர்நிலையை அடைந்த பின்னரும் எளிமையாக வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். எந்த பாடல் மூலமாக அப்படின்னா, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா அப்படிங்கிற பாடல் வரிகள் மூலமாக. இந்த பாடல் வரிகளுக்கு இலக்கணமாகவும் எம்.ஜி.ஆர் அவர்களே சிறந்து விளங்கியிருப்பாங்க. அடுத்து பொன்மனச் செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் எம்.ஜி.ஆர் அவர்கள் தான். எம்.ஜி.ஆர் அவர்கள் குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருப்பார். சென்னை பல்கலைக்கழகம் வந்து எம்.ஜி.ஆர் அவர்களோட பணிகளை பாராட்டி டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கும். எம்ஜிஆரின் பணிகளை பாராட்டி டாக்டர் பட்டம் வழங்கியது எந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம். அடுத்து தமிழக அரசு அவரோட நினைவை போற்ற வகையில் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தையும் வந்து நிறுவியிருக்கும். சென்னை கடற்கரை மெரினா பீச்சில் எழிலார்ந்த நினைவிடம் ஒன்றை அமைத்திருக்கும். இவரோட இறப்புக்கு பின்னாடி இந்திய அரசோட மிக உயரிய விருதான பாரத ரத்னா இந்திய மாமணி விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு வழங்கி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொன்மன செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தோம், எம்.ஜி.ஆர் அவர்கள். அடுத்து இவர் ஏற்படுத்திய சமூக நில நலத்திட்டங்கள் என்னென்ன அப்படின்னா, உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பொற்கொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பற்றவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சமூக நலத்திட்டங்களை ப எம்.ஜி.ஆர் அவர்கள் ஏற்படுத்தியிருப்பார். அடுத்து தமிழ் வளர்ச்சி பணிகள்னு பார்த்துட்டோம் அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள் எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டிருப்பார். அவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களில் சிலவற்றை வந்து எம்.ஜி.ஆர் அவர்கள் நடைமுறைப்படுத்தி தமிழ் எழுத்து முறையை எளிமைப்படுத்தியிருப்பார். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு மதுரை மாநகரில் நடைபெற்றிருக்கும். இதை சிறப்பாக நடத்தியவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். அடுத்து தஞ்சாவூரில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்திருப்பார். இந்த மாதிரி தன்னோட செயல்பாடுகள் மூலமாக அனைவரையும் கவர்ந்ததுனால பாரதிய கவர்ந்ததுனால எம்.ஜி.ஆர் அவர்கள் எப்படியெல்லாம் அழைக்கப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி நடிகர், பொன்மனச் செம்மல், மக்கள் திலகம், புரட்சி தலைவர் அப்படின்னெல்லாம் அழைக்கப்படுறாரு. எம்ஜிஆரோட நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்திருக்கும். அப்போ தமிழக அரசால் சென்னையிலையும் மதுரையிலையும் பேருந்து நிலையங்களுக்கு எம்.ஜி.ஆர் அப்படிங்கிற பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கும். இந்திய அரசு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்.ஜி.இராமசந்திரன் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டியிருப்பாங்க. ஓகே, இதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெசன் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.